அவர் இஸ்லாத்துக்கு எதிராக எழுதுறதே தான் அவருக்கு வேலை. ஒரே இஸ்லாத்துக்கு எதிராக எழுதுவார். ஒரு பத்திரிகை ஆசிரியர், சரியா? அவர் பிறகு இஸ்லாத்தை தழுவினார். தழுவி பத்திரிகையில பெரியசா போட்டார், நான் இஸ்லாத்தை தழுவி விட்டேன் போட்டார். அவர் இஸ்லாத்தை தழுவினதுக்கு காரணம் கேட்டோன்னு இதைத்தான் சொன்னார். அவர் சொன்னார், இந்த பாருங்க, இந்த சூறாய் அபூலஹபு குழப்ப ஏன் சும்மா இருந்தார்? பிறகு சொன்னாரு, குரான்ல வருது, ஒல தஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்த, முஸ்லீம்களுக்கு ஆக கடுமையான எதிரிகளாக நீங்கள் கண்டுகொள்வீர்கள், எதிர்காலத்தில் கண்டுகொள்வீர்கள் அல் யஹூத, யூதர்கள். நன்றி. அப்ப யூதர்கள் குழப்பையிலுமே இஸ்லாத்தை விட்டா இந்த ஆயத்தே வாபஸ், அப்படித்தானே? கடும் எதிரிகளாக கண்டுகொள்வீர்கள். எதிரி ஆயிக்கிறீல்ல சுருக்க உடனே நாங்கெல்லாம் இஸ்லாத்தில் வருவோம், முடிஞ்சு சமானத்துக்கு வரணும்னு சொன்னா முடிஞ்சு இந்த ஆயம் குழப்பம். அப்ப அவர் சொல்றது என்ன, இந்த ஆயத்தை தீக்குது, யூதனுமே ஈக்கிறான், தலை வருது இல்லையா அவனுக்கு, தழுவி குழப்புவோம் சொல்லி. எனவே இது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான் எனக்கு படுது சொன்னார் அந்த இஸ்லாத்தலைவன் ஜெர்மன். இப்படி கணான்னு சொன்னார். நான் இப்ப ஒன்று ரெண்டு சொல்றேன், நிறைய சொன்னார். சொல்லி சொன்னார், இது அல்லாஹ்வா தான் இறக்கிக்கணும், மனுஷனா இப்படி இந்த மாதிரி ஃபாஸ்டா பேசல, எதிர்காலத்தை சொல்லிடலுமா என்ன நடக்கும்னு சொல்லி. அப்படித்தானே அபூலஹப் இப்ப எதுக்குறாரு, புறவு இஸ்லா தலைவியிலுமே அப்படித்தானே நிறைய பேர் ஆரம்பத்துல யார் இஸ்லா தலைவினர்? உதாரணம் அபூபக்கர் மாதிரி ஒரு கொஞ்சம் பேர் தான் ஆரம்பத்தில் இஸ்லா தலைவி. உமரே என்ன செஞ்ச, கட்டும் எதிரி ஆய்ந்து நுபுவத்தின் பிறகு 6வது வருஷத்துல இஸ்லா தலைவினார். அதுவரையும் கடுமையான எதிரி, லேசான எதிரி இல்லை, கடும் எதிரி, அப்படித்தானே? அப்ப என்ன தைரியத்திலேயே சொன்ன, அப்படித்தானே? அல்லாவாக இல்லாட்டி மனுஷனாக சொல்ல மாட்டான். எனவே இந்த சூரா, இந்த குரான் அல்லாவே தான் இறக்கி இருக்கும், இல்லாட்டி இப்படி பேச என்றதை தெளிவாக காட்டும். சரி, இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். வந்து பாருங்க, இந்த சூறால வார அந்த பெண், இது அம்மாளத்தல் ஹத்தம், இதுக்கு என்ன பொருள்? நேரடி கருத்து தானே, விறகு சுமப்பவர், அடிக்கடி நிறைய விறகு சுமப்பவர், இதுதான் நேரடி கருத்து. சரியா? அப்போ என்ன கருத்து? சாதாரணமான பொருள் என்னண்டா, இவ ரசூல்லாவுக்கு அநியாயம் செய்யறதுக்காக அந்த காட்டுக்கு போய் விறகுகளை வெட்டின்னு வார நேரத்தில் முள்ளுகளெல்லாம் சேர்த்து தூக்கின்னு வருவான். அது பக்கத்து வீடு தானே, ரசூல்லாவோட வீடும் அபூலஹாபோட வீடும் பக்கத்து பக்கத்து வீடு. அப்ப என்ன செய்வா, ரசூல்லாவோட வீட்டுக்கு முன்னால் நிறைய இதெல்லாம் முள்ளுகளெல்லாம் போட்டு வைப்பான். அந்த நேரம் லைட் இல்லையே, இப்படி கரண்ட் ஆயிருந்து ஒன்றும் இல்லை, இருட்டு தான். அப்போ போற நேரத்தில் காலில் குத்தி படட்டு வந்து வச்சு போட்டு வைப்பான். இப்படி அநியாயம் செஞ்சு ஒரு பொம்பளை, அதனாலதான் ஹம்மாலத்தல் ஹத்தப்னு சொன்னாண்டு ஒரு அபிப்பிராயம். இது தப்சீர்கள் நிறைய சொல்ற ஒரு அபிப்பிராயம். இந்த அபிப்பிராயம் பொருத்தமா என்று யோசிக்கவே நீ. ஏன் காரணம்?
இந்த உம்மு ஜமீல் இந்த பொம்பளை, அருவா இந்த பொம்பளை ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த பொம்பளை, அபு சுஃபியாண்ட தங்கச்சிண்டா, அப்படித்தானே? பெரிய ஒரு குடும்பத்தை சேர்ந்த அபூலஹப் பெரிய ஒரு பணக்காரன். அவரோட மனைவி விறகு வெட்ட போவாவா? விறகு வெட்டி சம்பாதிக்கணுமா? எந்த தேவையும் இல்லை. அடுத்தாவது ஒரு ஒரு தரம் குறைஞ்ச தொழில், அந்த சமூகத்தை பொறுத்தவரை ஒரு தரம் குறைஞ்ச தொழில். பெரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண், வசதியோடு இருக்கிற ஒரு பெண் தரம் குறைஞ்ச ஒரு தொழிலை செய்வாவா? செய்ய மாட்டான். எனவே இங்க சொல்ற இந்த ஹம்மாலத்தல் ஹத்தப் என்ற சொல்லுக்கு நேரடி கருத்தை எடுக்கக்கூடாது. விறகு சுமந்தன் எடுத்தா பொருத்தம் இல்லை. உம்மு ஜமீலுக்கு அது பொருத்தமே இல்லை எந்த வாயிலை. அப்ப என்ன பொருள்? என்ன பொருள் என்றால், நாங்க சொல்லுவோமே எரியிற நெருப்புல எண்ணெயை வாக்குறேன், அதுதான் எடுக்காரு. எரியிற நேரம் கொஞ்சம் விறகு போட்டு இன்னும் கொஞ்சம் எரியட்டு போச்சு. இதுதான் இவன் செஞ்ச வேலை. ரசூலுல்லாஹ் பத்தி அவற்றை சொல்லி இவற்றை சொல்லி அவரை தூண்டி இவரை தூண்டி எல்லாரையும் தூண்டி குழப்பி விட்டு, இதுதான் இவன் செஞ்ச வேலை. அதைத்தான் குர்ஆன் ஹம்மாலத்தல் ஹத்தப் என்று இங்க உவமையாக சொல்லியது. சரியா? ஒரு உதாரணமாக சொல்லியது. ஹம்மாலத்தல் ஹத்தப் விறகு சுமக்கிற மாதிரி தானே இது. சரியா? இதை கொண்டு போயிட்டு நாங்கள் எரியிற நெருப்புற எண்ணெயை போட்டுன்னு சொல்லுவோம், அந்த வேலையை செஞ்சு தருவோம். அதைத்தான் நீங்க ஹம்மாலத்தல் ஹத்தப் என்று குர்ஆன் சொன்னது என்று நாங்கள் சொல்றோம். அடுத்தது இந்த சூறால் இருக்கிற அடுத்த முக்கியமான விஷயம் என்னண்டா, இந்த சூறா எப்ப இறங்குச்சு? இந்த சூறா ஒரு நாளும் மிச்சம் ஆரம்ப காலத்தில் இறங்கலாம். ஏன்? ஏன்னா ஒரு நாளும் அபூலஹபுக்கு சாபம் என்றா நிறைய குற்றங்களை அவன் செஞ்சிக்கும். ஒரே ஒரு முறை ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக பேசின உடனே சொன்னா அது நியாயம் ஒன்று இல்லை. அது அப்படித்தானே எல்லாரும் சொல்லுவாங்க, என்னது இப்படி ஒரு முறை தான் அவர் பேசினார், இதுக்குள்ளால அவங்களோட கடவுள் இப்படி ஏசினா அது ஒரு நியாயம் இல்லைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படித்தானே? அப்போ ஒரு காலம் எடுத்திருக்கணும், ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு அப்படி அபூலஹபுக்கு எதிராக இந்த சூறா இறங்கியிருக்கும். சரியா? எனவே மௌதூதிர அபிப்பிராயம் என்னண்டா, தஃஹீமுல் குர்ஆன் அபிப்பிராயம் என்னண்டா, இது இந்த சந்தர்ப்பத்தான் இறங்குச்சு. ஷியாபு அபி தாலிப் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். மக்கால அபூ தாலிப் பகுதியில போய்த்து எல்லாரும் இருந்தாங்க. மக்கால ஒரு பகிஷ்கரிப்பு கொண்டு வந்தாங்க. முஸ்லீம்களை பகிஷ்கரிக்கிற, அவங்களோட பிஸ்னஸ் செய்யறதில்ல, கல்யாணம் முடிக்கிறதில்ல, கொடுக்கல் வாங்கல்கள் வச்சு கொள்றதில்ல, இப்படி எழுதி இல்லையா, இப்படி எழுதி அதை எல்லாரும் சைன் வச்சு, எல்லா கோத்திரங்களும் சைன் வச்சு காபத்துள்ளால தொங்குட்டாங்க. அப்ப இவங்க தனித்தனி கேள, அப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதிரி சமாளிச்சு நீப்போம். இந்த எல்லாரும் வந்து அபூ தாலிப் பகுதியில் ஏரியால வந்து உட்கார்ந்து, அதுல முஸ்லீம்களும் வந்தாங்க, காபிர்களும் வந்தாங்க. அந்த பனு ஹாஷிம் கோத்திரம், ரசூலுல்லாஹ்வுடைய கோத்திரம் பனு ஹாஷிம், கோத்திரத்தை சேர்ந்து எல்லாரும் வந்தாங்க, இஸ்லாம் தழுவாதாக்களும் வந்தாங்க. அந்த கோத்திர உணர்வுல எங்களை கோத்திரத்தை புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்தாங்க. இவரை தவிர, அபூலஹபை தவிர, அவரும் பனு ஹாஷிம் கோத்திரம் தானே, பனு ஹாஷிம் கோத்திரமாக இருந்தாலும் அவர் மட்டும் வரல. அவர் மட்டும்தான் அது வித்தியாசமா நின்றார். உங்களுக்கு தெரியும், அந்த அரபு சமூகத்துல கோத்திர வெறி சரி கூடி, சரியோ பிள்ளையோ ஏண்ட கோத்திரத்தை சேர்ந்தவன் சரிதான் இல்லையா என்றுதான் அவங்கள்ட்ட ஒரு பழமொழியே இருந்தது. அப்படி உன்சுர் அஹாக்க லாலிமன் அவு மலுலூமன், உன்னுடைய சகோதரனுக்கு நீ அவன் அநியாயக்காரனாக இருந்தாலும் அநியாயத்துக்கு உட்பட்டவனாக இருந்தாலும் உதவி செய். இதுதான் அவங்களோட தீர்வு. சரியா? அவங்க அநியாயம் செய்யறவன, அவனோட சகோதரன் அநியாயம் செஞ்சாலும் சரி, அநியாயத்துக்கு உட்பட்டவனாக இருந்தாலும் சரி, நீ உதவி செய். உன்சுர் அஹாக்க லாலிமன் அவு மலலூம், இதுதான் அவங்களோட தீர். அப்ப கோத்திரமா இருந்தா சரி, அவன் சரியா செஞ்சாலும் சரி பிழையா செஞ்சாலும் சரி அவனோட பக்கம் நிற்கிறது. இதுதான் அவங்களோட போக்கு. அபூலஹப் எப்படின்டா அந்த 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 அவங்களோட போக்குக்கே வித்தியாசம், அப்படித்தானே? அவர் என்ன செஞ்சாருன்னா, ஆக எல்லாரும் வந்து அநியாயமாக இவங்களோட பேச்சுவார்த்தை வச்சு கொள்றில்ல, அவங்களுக்கு உணவு கொடுக்குறதில்ல, அவங்க கொடுக்கல் வாங்கல் செய்யல, கல்யாணம் திருமண ஒப்பந்தம் பண்ணி செஞ்சு கொள்றில்ல அநியாய ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்துக்கு உட்பட்டு அவங்களோட சேர்ந்து கொண்டார். இப்படி கூட பார்க்கல, என்ற கோத்திரமே என்று கூட பார்க்கல. சரியா? வெள்ளந்தார். அப்ப மௌதூதி சொல்ற இது ஒரு கடைசி கட்டம் மக்கால. ஞாபகம் இது எப்ப ஆக லாஸ்ட் நுபுவத்துக்கு பின் 10வது ஆண்டு இது நடந்தது இந்த நிகழ்ச்சி. அப்ப ரசூலுல்லாஹ் இன்னொரு 3 ஆண்டு தான் இருந்தாங்க. உண்மையிலே இந்த நிகழ்ச்சி 3 ஆண்டு, 3 ஆண்டு இப்படி வச்சிருந்தாங்க முஸ்லீம்கள், அப்படித்தானே? அப்போ ஆக இறுதி காலம், மக்காவுடைய இறுதி காலம். அப்போ அபூலஹப் எதிர்த்துண்டு எடுத்து எதிர்த்து ரசூலுல்லாஹை எதிர்த்து எதிர்த்து வந்து இங்கேயும் வந்து எதிர்த்தார் இந்த சந்தர்ப்பத்தையும். அப்ப இந்த கடைசி கட்டத்துல தான் இந்த சூறா இறங்கி இருக்கணும் என்றது மௌதூதிர அபிப்பிராயம். அந்த அபிப்பிராயம் தான் பொருத்தம் கூட. ஆரம்ப கால பிரிவில் இந்த சூறா இறங்கிறேன்னு சொன்னா நியாயப்படுத்த சரி கஷ்டம். அல்லாஹ் அபூலஹபுக்கு உடனே சாபமிட்டான், அவ்வளவு பொருத்தம். அவன் செஞ்ச அநியாயங்கள் கொஞ்சம் நல்லா கூட்டிட்டு போனதுக்கு பிறகு தண்டனை கொடுக்குறே அப்படித்தானே, ஒரு முறை குற்றம் செஞ்சு தண்டனை கொடுக்குறீங்களே, அப்போ கொஞ்சம் காலம் எடுத்து தான் இந்த தண்டனையை கொடுத்துருக்கணும் சொல்றதுதான் இங்க பொருத்தம். சரி, இதுதான் இந்த சூறாட பொதுவான அமைப்பு. மற்ற எல்லாம் உங்களுக்கு தெளிவு. இன்னொரு சொல் இருக்கு, அதை நாங்கள் விளங்கப்படுத்திடுவோம். தப்பத், இது பாருங்க, தப்பத் எதா அபிலஹப், தப்பத் யதா அபிலஹப் ஒத்தப். அங்கால மா அகுனா அன்ஹு மாலுஹு ஒமா கசப், அவனுடைய செல்வமும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பிரயோசனம் அளிக்கவில்லை. அங்கால சொன்ன. சரியா? இப்ப எதுன்னு ஏன் கையை சொன்ன? பின்னால அவனே நாசம் அடைய சொல்லிக்குதானே. ஒத்தப்ப அவனும் நாசம் அடையட்டும், அபூலஹபுடைய கைகளும் நாசம் அடையட்டும், அவனும் நாசம் அடையட்டும். அவன் நாசம் அடையட்டுனா கையும் சேர்ந்து தானே, அப்படித்தானே? கை சேருமா சேரா? சேர். அப்ப எந்த தனிய கையில் இதுல கருத்து என்னன்னா பலம், சக்தி. அபூலஹபுடைய சக்தியும் அழிந்து போகட்டும், அவனும் அழிந்து போகட்டும். கைதான் பலத்துக்கும் சக்திக்கும் முதலாவது இடம், அப்படித்தானே? எனவே அபூலஹபுடைய கையும் அழியட்டும், அபூலஹபுடைய சக்தியும் அழிந்து போகட்டும், பலமும் அழிந்து போகட்டும், அவனும் அழிந்து போகட்டும். அபூலஹபுடைய பலம் என்னது? அவனுடைய செல்வாக்கு, அவனுடைய காசு, அவன் சம்பாதித்த ஆக்கள் எல்லாம் சேர்த்து. அதனால பின்னால சொன்ன மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப், சம்பாதித்தது அவன்கிட்ட இந்த செல்வம் ஒன்றும் அவனுக்கு பிரயோஜனம் கொடுக்கல, அதுதானே? அதெல்லாம் சேர்த்து வச்சுதான் எதிர்த்த ரசூலுல்லாஹ். என்ன எதிர்த்த? எப்படியுமே இந்த மார்க்கத்துல அதிகாரமும் செல்வாக்கும் வந்துடப்படும் இந்த பூமியில, மக்காட பூமியில. நாங்க அந்த பழைய அமைப்பிலே இருக்கோம். எங்களோட விக்கிரக ஆராதனை, எங்களோட செல்வாக்கு, எங்களோட கோத்திர அமைப்பு, அந்த கோத்திர தலைமை, இதெல்லாம் அப்படியே இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹ்க்கு எதிராக வந்தால் தானே அந்த அந்த விக்கிரக ஆராதனைக்கு, அந்த கோத்திரத்தில் இருக்கிற பிழையான போக்குகளுக்கு இதுக்கெல்லாம் எதிராக வந்தவர். அப்ப எனவே என்ன எதிர்பார்த்த அபூலஹப், எதை செலவழிச்சாலும் காப்பாற்றிக்கணும் இந்த கோத்திர அமைப்பு, இந்த கோத்திர தலைமைத்துவத்தை, கோத்திர செல்வாக்க இருக்கிற அந்த ட்ரெடிஷன்களை, மக்கள் இருக்கிற ட்ரெடிஷன் இதெல்லாம் காப்பாற்றிக்கொள்ளும். அதுக்கு ஏண்ட மட்டும் தண்ட பழத்தை எல்லாம் பிரயோகிச்சு வேலை செய்யும். அல்லாஹ் சொன்னான், நீ நாசமாய் உன்னோட பழமும் சேர்ந்து அழிஞ்சு போட்டு, நீ சம்பாதித்தவையோ அல்லது உன்னுடைய செல்வமோ உனக்கு எந்த பிரயோசனத்தையும் தராது. மா அக்னா அன்ஹு மாலுஹு ஒமா கஸப். சரியா? அதுதான் குர்ஆன் இங்க சொன்ன இந்த சாபத்துக்கு விளக்கம் தான் அடுத்த வசனம், மா அக்னா அன்ஹு மாலுஹு ஒமா கஸப். மௌலாவை சொன்ன அந்த சாபம், அதுக்கு விளக்கம் தான் அது. சாபத்துல விளக்கம் என்னன்னா, உன்னோட செல்வம் நீ சம்பாதித்த ஒன்றும் பிரயோசனம் அளிக்க மாட்டார். சரியா? பிரயோசனம் அளிக்க மாட்டான் என்ன? ரசூலுல்லாவை அழிக்கிறதுக்கு, இந்த மார்க்கத்தை அழிக்கிறதுக்கு, இது செல்வாக்கு பெறாததுக்கான எல்லா முயற்சிகளையும் ஈடுபடுறதுக்கு ஒன்றுக்கும் பிரயோஜனம் அளிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னது தானே. சரியா? சரி. கொஞ்சம் இந்த சூறாட ஓர்டரை பார்த்துட்டு வாங்க. சரியா? பாருங்க, இது பின்னால இந்த கடைசி 3 சூறாவும் சூறாவுக்கு இந்த முழு குரானுக்குமே முடிவான சூறாக்கள். சரியா? இதோட சேர்த்து சொல்லேலும் என்றாலும், மேலிக்கிற கருத்தோடு சேர்த்து சொல்லேலும் என்றாலும், கடைசி 3 சூறாவும் உண்மையில முழு குரானை முடிச்சு வைக்கிற சூறா. சரியா? இப்ப பாருங்க, சூரத்துல் ஹுமசாலிருந்து நாங்க சொன்னோம் ரசூலுல்லாஹ்வுடைய போராட்ட வாழ்க்கையை சொல்ற சூறாக்கள் சொல்லி. சரியா? பாருங்க எப்படி சொல்லிட்டு வந்திருக்கின்ற காஃபிரூன் என்ற சூறா காபிர்கள கடும் எதிர்ப்பை சொல்ற சூறா. எந்த அளவு தூரத்துக்கு எதிர்ப்புண்டா, ரெண்டு பேரும் ஒரு ஆள் ஒரு ஆள் மார்க்கத்தை மாறிக்கொள்வோம், நீங்களும் கொஞ்சம் ஏற்றுக்கொள்வோம், நாங்களும் கொஞ்சம் ஏற்றுக்கொள்வோம் சொல்ற அளவுக்கு போய்த்து. சரியா? ரசூலுல்லாஹ் அவ்வளவு பலவீனமா இருந்தாங்க. அதை அந்த டிஸ்கஷனுக்கு கொஞ்சம் காது கொடுக்க வேண்டி வந்தது, ஏற்றுக்கொள்ளாட்டி. சரியா? அதுதான் நிலைமை. அப்படி அந்த பலவீன நிலைமையில் இருந்த ரசூலுல்லாவும் அவரோட தாவத்தும் எப்படி மாறிச்சுன்றா, இப்படி மாறி சூரத்து நஸ்ர் சொல்ற அளவுக்கு மாறி, வெற்றி வந்து உதவி வந்து மக்கள் எல்லாம் இஸ்லாத் தழுவுற அளவுக்கு மாறி. இந்த ரெண்டு கால பிரிவும் எவ்வளவு வித்தியாசம், எங்கிருந்து எங்க வந்த, அப்படித்தானே? இப்ப மக்காலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வந்து வெற்றியாளராக நின்ற நேரம் அபூ சுஃபியானுக்கு எப்படி ஒரு கற்பனை ஒன்று போகும், நாங்க விரட்டி அடிச்ச மனுஷன் எங்க வந்து நிற்கிறார், போனதோடு 21 வருஷம் மட்டும், 21 வருஷத்துக்குள்ளால என்ன பெரிய மாற்றம், அப்படித்தானே? அந்த மாற்றத்தை உணர்த்துறத இந்த ரெண்டு சூறாவும். இங்க இருந்து இங்க வந்து வெகு தூரத்திலிருந்து ஆக பலவீன நிலையிலிருந்து ஆக பெரிய வெற்றி நிலைக்கு வந்தது. அடுத்த சூறா என்ன சொல்லுது? தோல்வியிட உச்ச கட்டத்தை சொல்லுது. எதிரிகளின் தோல்வியின் ஆக உச்ச கட்டம், அப்படித்தானே? யாரு அந்த அந்த எதிரிகளோட தோல் வெற்றிக்காக கட்டுமையா உழைச்சாரோ அவர் எல்லாம் இழந்தார். தப்பத் யதா அபி லஹபின் வ தப்ப மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். இதோட சேர்த்து சூரத்து நஸ்ரோட சேர்த்து இதை பார்த்தா இந்த வசனத்துக்கு பொருள் நல்லா விளங்கும். அவருடைய செல்வமும் அவர் சம்பாதித்தவையும் எந்த பிரயோசனமும் கொடுக்கவில்லை, நல்லா விளங்கும், அப்படித்தானே? இங்க என்ன செஞ்ச சூரத்து காஃபிரூன்ல என்ன காட்டுற? காசை செலவழிச்சு, தன் செல்வாக்கு செலவழிச்சு, எல்லாத்தையும் செலவழிச்சு ஒழிக்கிறதுக்கான படுமுயற்சி. பிறகு என்ன நடந்தது? அது ஒன்றுமே எடுபடல். ரசூலுல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியாளராக மாறி எல்லாரும் சேர்ந்து இஸ்லாத் தழுவ வேண்டி வந்து, அப்படித்தானே? அவ்வளவு பேரும் சேர்ந்து இஸ்லாத் தழுவ வேண்டி வந்து. அப்ப எனவே அவ்வளவு காலம் செலவழித்தது, செல்வாக்குகளை பிரயோகிச்சது ஒன்றுக்கும் புண்ணியம் இல்லாம போயிட்டு. மா அகுனா அன்ஹு மாலுஹு ஒமா கஸப், எந்த புண்ணியமும் இல்லாம போயிட்டு. சரியா? அப்படி இந்த வசனத்துல இந்த சூறாக்கள் ஓடரங்களையும் சொல்லும்.
விளக்குதானே? சூறாக்கள் ஓடுற சொல்லு. இது எல்லா தாவாக்களையும் ஏற்பாடையிலும் எங்கேயோ இந்த எங்கேயோ வந்து சேரும். அப்படித்தானே? பாருங்களேன், இப்ப கடாஃபி எங்க இந்த, அப்படித்தானே, எங்கேயோ இந்த, இப்ப எங்கன்னு இல்லை, ஓடினானா இல்லாட்டி குந்திண்டிக்கிறானா எங்கன்னு இல்லை. அங்க ஓடுற திரிப்போர்ல அடிச்சோன்னே எங்கேயோ ஓடி இப்போ பனி வளையதிலிக்கிறேன்னு சொல்றேன். மறுவ போய் பார்த்தா அங்கேயும் ஆள் தெரிபாடுது இல்லை, மகன்தான் கிட்டி ஓடுறது இது ஆளை காணும். சிம்மாசனத்தின் மீது உட்கார்ந்து நானும் இந்த நாட்டை உருவாக்கிய பெரும் தலைவன் சொன்னால காணல. அப்படித்தானே? ஹுஸ்னி முபாரக் எங்க சிறைச்சாலையில எலும்பிக்கோ மேல படுத்துண்டு பதில் சொல்றேன். அப்படித்தானே? இப்படி எல்லாம் ஓடிட்டு எங்கேயும் தாக்கல் என்ன எதிர்பாராம அங்க வைத்து விழுந்தாங்க. அப்படித்தானே? அதே மாதிரி துருக்கியோட இராணுவம் தான் எல்லாம் அந்த நாட்டில். ஏற்கனவே வந்த அரசாங்கங்களை விரட்டின, இராணுவம் தான் விரட்டின. கொஞ்சம் அங்கிஞ்சிக்கு அவங்களுக்கு மாற்றமாக இருந்தால் உடனே இறக்கி அனுப்பிட்டாச்சு. அர்பக்கான் சிறையில போட்டு தூக்குலையத்தை பார்த்து வீட்டு காவலில் வச்சு எல்லாம் செஞ்சு. இப்போ எங்க இராணுவம் அப்படி செஞ்சாக்கெல்லாம் வீட்டில் இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் சிறையில், இந்த வேலையெல்லாம் செஞ்சாக்கள் கொஞ்சம் பேர் சிறையில், கொஞ்சம் பேர் வீட்டில் எல்லாம் போய்த்தாங்க. ரிசைன் பண்ணாங்களே ஆத்திரப்பட்டு நினைச்சாங்க, தை பொறுத்தவங்க கூப்பிட்டு பேசி பேசி ரிசைன் பண்ணாங்க, கொஞ்சம் மீந்துங்களே சொல்லுவான்னு பார்த்தாங்க. இவர் என்ன செஞ்சார்? ரிசைன் பண்ண எல்லாம் எடுத்து வச்சு கொண்டாரு. சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி இப்போ போய்த்து அவன் சொல்லுவார் என்றால் எங்க போய்த்து அங்கிருந்து இங்கே வந்து விழுது. ஒரு சின்ன ஒரு காலப்பிரிவு, ஒரு சின்ன ஒரு காலப்பிரிவு. சரியா? அதே மாதிரி இங்கேயும் ஒரு 21 வருஷம் இங்கே இந்த ஆக்கள் இங்க வந்து விழுது. சூரத்துல் காபிரூன்லேருந்து சூரத்துல் மசதுக்கு வந்து விழுது. மா அகுனான் மாலுகு ஒமா கசம், ஒன்றுக்கும் புண்ணியம் அளிக்கல, செலவழிச்சதல்ல. அவ்வளோ காலமாக அரபு உலகத்தை முழு செல்வாக்கு கீழே கொண்டு வரணும்னு சொல்லி கோடி கணக்கில் செலவழிச்சு மேற்கு நாடுகள். இப்ப ஒன்று ஷாவை காப்பாற்றி கொள்ள, ஷா முந்தி இருந்தானே இதுல இந்த ஈரான்ல காப்பாற்றி கொள்ள கோடிக்கணக்கில் அமெரிக்கா செலவழிச்சு. எல்லா நாடுகளும் ஒரு பக்கம் இருக்கும் போது ஈரான் மறுபக்கம் இருந்து என்ன கொடுத்த இஸ்ரேலுக்கு. அவ்வளவெல்லாம் செஞ்ச ஷா போக இடம் இல்லாமல் போயிட்டு கடைசியில். அங்க போனா அவனும் வரட்டு, இங்க போனா இவனும் வரட்டு, அங்க போனா இன்னும் வரட்டு, அப்படி ஒரு நிலைமை வந்து ஆளுக்கு. சரியா? அப்ப அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு எப்படி ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒன்று வரும்னு காட்டு. அந்த உண்மையை உணர்த்தத்தான் அல்லாஹ் பக்கத்துல பக்கத்துல இந்த சூறாக்களை போட்டு காபிரூனை ஓதின உடனே எங்கேயோ இப்போ மக்காளி இப்போ மோதுற நேரம் ரசூலுல்லாஹ்வோட பலவீனமான அந்த சமூக நிலையோட நாங்க இப்போ ஓதுராக்கள் திடீர்னு வெற்றி நிலைக்கு வந்து சேரும். மறுகா அந்த இதை செஞ்சாங்களே யா அய்யுஹல் காஃபிரூன், அவருக்கு நடந்த நிலையை பார்ப்போம் சூரத்துல் மஸத். இந்த அந்த காலப்பிரிவு அப்படியே காட்டுறதுக்கு தான் பக்கத்து பக்கத்து சூரா, சூரத்துல் காஃபிரூன், சூரத்துல் நஸ்ர், சூரத்துல் மஸத். சரியா? எந்த உண்மையையும் இந்த 2-3 சூறாவும் உணர்த்து.
நாங்கள் சூரத்து மசத்தை முடிச்சோம். கடைசியா தப்பத் யதா அபி லஹபின் வதப் சூரா பார்த்து அது சொற்கள் எல்லாம் பார்த்தோம், வசனம் மொழிபெயர்ப்பு எல்லாம் பார்த்தோம். அதோட இறங்கிய காலப்பிரிவு என்னன்னு பார்த்தோம். அடுத்தது ஒம்பராத்துக்கு ஹம்மாலத்தல் ஹத்தப் சொல்லுது. இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தோம், ஞாபகம். அதாவது விறகு சுமத்தல் நேரடியாக வந்திருந்தாலும் அதெல்லாம் கருத்துன்னு பார்த்தோம். சரியா? இப்போ நாங்கள் கடைசியாக அது பெரும்பாலும் பார்த்த மாட்டோம், எல்லாம் ஞாபகம் இல்லை. சரி, கடைசியாக ஒரு துண்டை மட்டும் சொல்லுவோம், ஒரு பகுதியை மட்டும். அதாவது இந்த சூறால நாங்கள் பார்க்குறோம் அபூலஹப் சாபம் விட்டு இருக்கு.